தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கும் என் மனதிற்கினிய மிதுன ராசி நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த ஜூலை மாதம் 2025 வருடம்? கிரகங்கள் என்னவெல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது? ஏதாவது நடக்குமா? தேறிடுமா? ஆல்ரெடி ஒன்று இருந்தாலே தாங்க முடியாது, 3 கிரகம் வேற வந்து கும்மி அடிக்க போகுதுன்றீங்க. போன மாதம் 15ஆம் தேதியிலேருந்தே நான் அப்படியே மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி தான் இருக்கேன். இந்த தடவையாவது ஏதாவது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா, அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அட என்ன மேடம் அலைச்சல்ன்ட்டீங்க அப்படின்னா, இந்த அலைச்சல் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதா, இந்த அலைச்சல் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா, இந்த அலைச்சல் உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடியதா, இந்த அலைச்சல் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியதா, இந்த அலைச்சல் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதா என்பதை உங்களுடைய ஜனனகால ஜாதகமும் சேர்ந்து இயக்கப் போகிறது. ஆனால் கோச்சாரப்படி பார்த்தோம்னா இந்த தடவை உங்களுக்கு பயங்கரமான பிஸ்னஸ் மேக்னெட் ஆக போறீங்க. ஆமா, ஒரே வார்த்தையில சொல்லணும்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் ஆரம்பிக்கும் போது ஒரு கோட் கொடுத்தேன், ஞாபகம் வச்சுங்களா? மதியால் வயக்கக்கூடிய மாதிரி மூளை அபரிவிதமா இயங்க போகுது. எல்லாருக்கும் 100 கிராம்னா உங்களுக்கு 150 கிராம். உடனே வந்து மூளையோட அளவெல்லாம் கீழே போடாதீங்க, நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஓகே, ஸோ இந்த தடவை அப்படி வந்து மற்றவர்களை விட அதிகமான மூளை இயங்க போகுது. சாமர்த்தியமா பேசி காய் நகர்த்த போறீங்க. கரெக்டா வந்து ரெட்டு காயின் போட போறீங்க, கூடவே வந்து பிளாக்கோ ஒயிட்டோ போயிட்டு பாக்கெட் பண்ண போறீங்க, ஸ்ட்ரைக்கர் எடுத்து வெளில வைக்க போறீங்க. அவ்வளவுதான். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த தடவை மிதுனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகிறது. இது வரைக்கும் இதுவா அதுவான்னு போட்டு குழப்பிக்கிட்டே இருந்த நிலைமையெல்லாம் மாறி இதுதான் அப்படின்ற ஒரு தெளிவு கிடைக்க போகிறது. இருக்கலே பெரிய கஷ்டம் என்ன தெரியுமா? இதுவா அதுவா இதுவா அதுவான்னு குழம்பிக்கிட்டே இருக்கிறது. இயல்பாவே மிதுனத்துக்கு இதே மாதிரியே வாழ்க்கை ஃபுல்லா அமையும். இந்த டுவா டே மாதிரி கேட்டந்தவாள் மாதிரியே வாழ்க்கை ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்களுக்கு வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த தடவை போன மாசம் கிட்டத்தட்ட அப்படிதான் இருந்தது. இந்த மாதம் நீங்க கேட்ட விஷயத்திற்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எதுவாக வேண்டாம் இருக்கலாம். அது இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கலாம், அது வந்து திருமணமாக இருக்கலாம், அது வந்து நட்பாக இருக்கலாம், அது வேலையாக இருக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் அதற்கான தீர்வு கிடைக்க போகிறது. இதுதான் அப்படின்ற மாதிரியான சொல்யூஷனை உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுப்பதற்காகத்தான் இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. ராசிநாதன் ராசியிலே அமர்தல் அப்படின்றது ஒரு ஆகச்சிறந்த பலம் தான். தாண்டி திரும்ப ராசிநாதன் 2ல வந்து அமர போறார் அப்படின்றது, அதுவும் கடகத்தோட வீட்டுல. ஸோ மன ரீதியான இருந்த குழப்பங்கள்லாம் மாறி தெளிவு பிறக்க போகிறது. பார்க்கறதெல்லாமே அப்படியே பிஸ்னஸாக பார்க்க போறீங்க. ரொம்ப சாமர்த்தியமா நைச்சியமா பேசி உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ள போகிறீர்கள். எனக்கு அதெல்லாம் தெரியாது மேடம்லாம் போய் சொல்லக்கூடாது, சரியா? ஸோ mithunam அப்படின்னாலே வந்துட்டு காரிய வெற்றி தான், வேற ஒன்றும் இல்லை. ஏதாவது முடியல அப்படின்னா நேராக போய் மிதுனராசிக்காரங்கிட்ட கொடுத்தா வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. அந்த அளவுக்கு செம்ம கில்லாடிக, செம்ம கெட்டிக்காரங்க. ஆனா இந்த தடவை அதெல்லாம் வந்து பன்மடங்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு மிதுனராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம். நிறையா வந்து என்ன சொல்றது, அலைச்சல் மூலமான வந்த விஷயங்கள்லாம் அசைப்போட போறீங்க. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம், அவ்வளவுதான். ஆனா இதெல்லாம் கரெக்டு தான். மற்ற பிளான்ட்ரி பொசிஷன்லாம் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் வீண் விரயங்கள் வர்றதுக்கான இருக்கு. தேவைன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லாட்டி வேண்டாம். யாரையும் நம்பி பெரிதாக இறங்கி விட வேண்டாம். ஸோ யாராவது உங்களை மேனிப்புலேட் பண்ண வர்றது, இல்லை யாராவது உங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வர்றதுன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே சமயம் கொஞ்சம் வார்த்தைகளில் மட்டும் கவனம் தேவை. கொஞ்சம் கோவப்படுறது, எமோஷ்னல் ஆகிறது, டென்ஷன் ஆகுறது. ஏன்னா தலைக்கு மேலே ஒரு கிரகம் இருந்தாலே தாங்காது. இல்லை 1 2 3 2 சுபகிரகம் வேற, பத்தாவதுக்கு சூரியன் வேற. இந்த எல்லாத்தையும் ஆளுமை பண்ணுறது சூரியனும் பிடிச்சி உட்கார வச்சுட்டு ஒரு 15 நாள் மிதுன ராசிக்காரி அமைதியா இருங்க அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க? பாவம் இல்லை. கொஞ்சம் உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் கண்ணில் பிரச்சனை வர்றது, இல்லை தேவையில்லாமல் போயிட்டு கொஞ்சம் மருத்துவ செலவு அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கும். ஆனால் என்னன்னா குழந்தைகள் விஷயத்தில் இருந்த ஒரு தொய்வு நிலை நீங்கிவிடும். நிறைய பேருக்கு குழந்தைகளை நினைச்ச காலேஜில் படிக்க வைக்கிறது, நினைச்ச ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது, அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது, வெளிநாடு வெளி மாநிலம் சார்ந்த ஒரு விஷயத்துக்குள் இயக்க வைக்கிறது, நிறைய போட்டித் தேர்வில் இருந்த மாணவர்கள்லாம் வெற்றி பெறுதல் அப்படின்ற மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு மகத்தான காலம் இனிதே ஆரம்பம். இந்த 10ஆம் இடத்து சனி வந்து உங்களை ஏதாவது பண்ணுவாரா? வேலையை அதிகப்படுத்துவார். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து உட்கார்ந்து டீப்பா அனலைஸ் பண்ண போறீங்க. ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது, என்னதான் கேது தடை தாமதம்லாம் விட்டா கேதுவோட வேலையை இந்த பக்கம் என்னன்னா அனலைஸ் பண்ணி அதில் வந்து இது பண்ணுறதுனால நான் போடுற திட்டங்கள் எல்லாமே கரெக்டா தப்பான்றதை பார்த்து நீங்க திட்டமிட போறீங்க. ஏன்னா இதுதான் வேணும் ஒரு மனுஷனுக்கு. எதுல பண்ணணும் எதுல பண்ணக்கூடாதுன்ற தெளிவோட நம்ம ஒரு விஷயம் செய்யும் போது தான் அது சக்சஸ் ஆகும். அப்ப இந்த தடவை நீங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. அந்த அளவுக்கு ஒரு மன தெளிவு வரப்போகுது. இது வரைக்கும் இருந்த நிலைமையெல்லாம் மாறி எல்லாவற்றிலும் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு அனுகூலமும் தெய்வ கடாட்சமும் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். சூப்பரா இருக்கு. வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. கோவப்பட்டு என்ன கிடைக்க போகுது? சும்மாவே கோவம் வரும். இந்த 2ஆம் இடத்துல வந்து சூரியனை உட்கார்ந்து இருக்கும் போது என்ன பண்றதுனே தெரியாது. எப்ப பார்த்தாலும் கோவம் வரும். பத்தாவதுக்கு ராசிநாதன் வேற உட்காந்துருப்பாரா, காசு கொடுப்பாருன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கோவப்படுத்தில காசு கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி கோவம் வரும். கோவத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நீங்களாம் கோவப்பட்டா எப்படி? மிதுன ராசிக்காரங்க மோஸ்ட்லி கோவப்படுறது அப்படியே அமைதியா மனசுக்குள்ளேயே கோவப்படுவாங்க. வித்தியாசமா இருக்கும். கோவத்தையே என்னடா அமைதியா கோவப்படுது அப்படின்ற மாதிரி இருக்கும். கோவம் தான், ஆனா அமைதியா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கோவத்தை குறைத்து கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஷோல்டர் பெயின் வருது, கழுத்து சுளுக்கு வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த ஒரு நாள் ரெண்டு நாள்ல சரியாகக்கூடிய, அப்புறம் கொஞ்சம் இஎன்டி பிரச்சனை வர்றது, கொஞ்சம் சளி பிடிக்கிறது, தொற்று நோய் உபாதைகள் வர்றது, வீட்டில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுடைய உடல்நிலை குறித்து உங்களுக்கு ஒரு சில சில கவலைகள் வர்றது, இதெல்லாம் வந்து நடக்க போகுது. நிறைய வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம்ன்ற மாதிரி அமைப்பெல்லாம் கைகூடி வரப்போகிறது. என்னதான் ஆடி மாசமா இருந்தாலும், என்னதான் ஆனி மாசமா இருந்தாலும் ஏதாவது ஒரு ரெஜிஸ்டர் பண்ணுவோம், இல்லை ஏதாவது ஒன்று வாங்குவோம் அப்படின்ற மாதிரியான அமைப்பெல்லாம் வரப்போகிறது.
தொழில் அப்படின்ற இடத்துல ஒரு தொலைநோக்கு பார்வையோடு உங்களுடைய வியாபாரத்தை தொடங்க போகிறீர்கள். அதுவே ஒரு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பாக இந்த தடவை மிதுனராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, நீங்க படிக்கிற மிதுன ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் சூப்பரா படிக்க போறீங்க. நிறைய டூல், நிறைய நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்க போகிறது. அதன் மூலமாக உங்களோட ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட போறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நீங்க ஒரு 20 வயதிலிருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களா இருந்தா இந்த தடவைலாம் நிறைய ப்ரப்போசல்லாம் ஓகே அப்படின்னு வரப்போகுது. நிறைய பேர் வீட்டுல திருமணம் நடக்க போகுது, காதல் கை கூட போகிறது, கவிதை பிறக்க போகிறது, சிரிச்சு பேச போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட மனம் விட்டு பேசி அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகிறது. விட்டு போன உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறார்கள். அதன் மூலமாக ஒரு ஹாப்பினஸ் இருக்க போகுது. உங்களுக்கே உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்க போறீங்க. ரொம்ப முக்கியம் அதுதான். அதெல்லாம் இந்த தடவை நடக்க போகுது. உங்களுக்கே உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிறது, என் ஹெல்த்தை பார்த்துக்கணும், அதோ வெயிட் போட்ட மாதிரி இருக்கேன், இன்னும் கொஞ்சம் வெயிட்டை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்றது, நான் அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்களே நான் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறதுக்கு எந்த டெய்லரை பார்க்கறது அப்படின்ற மாதிரி நிறைய இந்த தடவை வந்து, ஏன்னா அப்படி சுக்கிரன் வந்து உட்காருவாரா, அவரெல்லாம் அந்த வேலையை பார்ப்பார். ஸோ அதனால அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நகர்ந்து போகும்போது இந்த வயது ஒத்தவர்களுக்கு ஓகே. 40 வயதுலேருந்து ஒரு 60 வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு சாமர்த்தியம் வலுக்க போகிறது. இது வரைக்கும் எங்க நான் விட்டேன், எங்க நான் தப்பு பண்ணேன், வாழ்க்கையில நான் பண்ண தப்பு என்ன அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் அனலைஸ் பண்ண போறீங்க. ஏன்னா எப்பயுமே இந்த ஆத்மம் சுயம் சார்ந்த விஷயத்தெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஆள்லாம் வந்து சூரியன் தான். இந்த ரெண்டு சுபத்துவத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய ஞானத்தை அதிகரித்து கொடுப்பார். அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆத்ம ஞானம் அதிகரிக்க போகிறது. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், தெய்வ கடாட்சம் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இருக்க போகுது. உங்களை நீங்க பார்க்கும்போதே டல்லா இருந்ததெல்லாம் மாறி உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து நீங்க ரிசீவ் பண்ணிட்டு வந்த மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை பிறக்க போகிறது. அதுவே ஒரு சூப்பர். முதல்ல நான் நல்லா இருக்கேன் நான் நம்பணுங்க, அப்புறம் தான் அடுத்தவங்ககிட்ட போய் நான் காட்டுறது. முதல்ல எனக்கு நான் ஹாப்பியா இருக்கணும், நான் பொட்டு வச்சா எனக்கு நல்லா தெரியணும், நான் பூ வச்சா எனக்கு நல்லா தெரியணும், அப்புறம் தான் அடுத்தவங்க சொல்றதா இல்லையா? அப்ப தன்னிறைவு அடைதல் அப்படின்ற ஒரு கான்செப்டே இல்லை அப்படின்னா அங்க எல்லாமே அப்படின்னு ஆயிடும். ஸோ இந்த தடவை அதெல்லாம் தாண்டி நான் சூப்பரா இருக்கேன், என்கிட்ட பாசிட்டிவிட்டியா இருக்கு, நான் நல்லா இருக்க போறேன், நான் கரெக்டா பண்ண போறேன், என்னால முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எல்லாம் சூரியனும் அங்க இருக்கக்கூடிய குருவும் அங்க இருக்கக்கூடிய புதனும் உங்களை இயக்க போகிறார்கள். அதுவே இன்னும் கொஞ்சம் வாழ்க்கையை அழகாக்கி கொடுக்க போகிறது. ஓகே, நீங்க ஒரு 60 வயது தாண்டக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் நிறைய பழைய போட்டோலாம் எடுத்து வச்சு பார்க்க போறீங்க, பார்த்து அப்படியே அழகாக போறீங்க. ஏன்னா புதன் இந்த வேலையெல்லாம் பண்ணுவார். நிறைய வந்து 60 வயசானா 50 வயசானா அப்படின்னு சொல்லிட்டு உங்க துணையோட கையை பிடித்து கொண்டு நடக்கக்கூடிய, ஏன்னா மூன்றாம் இடம்லாம் கை தான், நான் காரகத்துவத்தை தான் சொல்லிட்டு இருக்கேன். கை பிடிச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்பு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா மனசை விட்டு பேசுறதுக்கான வாய்ப்பு, உங்க பிள்ளைங்களை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய ஏன்னா குரு அப்படின்னாலே குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம் தான், அந்த இடத்துலதான் வந்து உட்காந்துருக்காருன்ற போது நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு யாரை பத்தி கவலை இல்லை, குழந்தைகளை பற்றிய கவலை, குழந்தையை பற்றிய ஒரு பூரிப்பு, இல்லை குழந்தையை பற்றிய ஒரு கவலை, குழந்தையை பற்றிய ஒரு சந்தோஷம், குழந்தையை பற்றிய ஒரு what ever it is, ஏதோ ஒண்ணு உங்களோட நேட்ரல் ஹாரோஸ்கோப்பை பொறுத்து, 5ஆம் இடத்தை பொறுத்து. ஆனா குழந்தை சார்ந்து நீங்க இயங்க போறீங்க. அதுவே உங்களுக்கு ஒரு இன்னொரு 10 வயசை கம்மி பண்ணி கொடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு நல்லா இருக்க போது மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை மிதுன ராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னு நான் போன தடவை சொன்னேன், நீங்க வந்து பாம்பு பார்ப்பீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல ஆமா ஆமா ஆமான்னு போட்டீங்க. இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் குதிரை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
குதிரை பார்க்க போறீங்க, இன்னும் ரெண்டு விஷயம் உங்க கண்ணில் போட போகுது. அப்படியே சூரியன் ரைஸ் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் நீங்க பார்க்க போறீங்க. இல்ல தண்ணிக்கு நடுவில் இருக்கக்கூடிய நிலாவை பார்க்க போறீங்க. பௌர்ணமி நிலவு என்பது உங்கள் கண்ணில் பட போகிறது. ஸோ குதிரை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜெட் வேகத்துல உங்களுடைய வியாபாரம் வளர்ச்சியை நோக்கியான பாதைக்குள் உங்களை தள்ளுவதற்கான சமிக்கைகளை பிரபஞ்சம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஓகே, நீங்க சூரியனெல்லாம் பார்த்து வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரகாசமாக போகிறது என்பதை உணர்த்தி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நிலாவெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா மன சஞ்சலம் இல்லாம நீங்க தெளிவா ஒரு விஷயத்த கிளாரிட்டியோட உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்றத பிரபஞ்சம் இந்த சமிக்கைகள் மூலமாக உங்களுக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக இந்த மூன்று விஷயங்கள் மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை பார்ப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்யலாம்? நான் சிவன் வழிபாடு இந்த தடவை உங்களுக்காக சிறந்த முன்னேற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடியும்னா சிவன் கோயிலுக்கு தேன் கொடுத்து வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை தேனா இந்த தடவை தித்திக்கும். ஸ்கை ப்ளூ கலரும் ஒரு கிரீன் கலரும் டெக்ஸ்வைஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான கலர்லாம் வந்து உங்களுக்கு இந்த தடவை லக்கியை வந்து அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய கலராக இருக்கும். இந்த கலரை யூஸ் பண்ணுங்க. இதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தையும் தன்னம்பிக்கையும் பணத்தையும் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும் இந்த ஜூலை மாதத்தில்.